Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பிரேக் பண்ண ஒரு விஷயத்தை அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க vijay அவர்களின் Tamilaga Vettri Kazhagam கட்சியினர். எஸ், ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு விழுப்புரத்தில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம். அண்ட் விழுப்புரத்திலும் குறிப்பாக விக்கிரவாண்டியில் நடக்கும், சமீபத்தில் இடைத்தேர்தல் நடந்து முடிந்த விக்கிரவாண்டியில் தான் மாநில மாநாடு முதல் மாநாடு நடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்றத ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம். அண்ட் அதே மாதிரியான ஒரு கன்ஃபார்ம் பண்ணுற விஷயமாக இப்பொழுது வந்து நடந்திருக்கிறது. விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23ஆம் தேதி தங்களுடைய முதல் மாநில மாநாடு நடக்க போகிறதாகவும் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடு செய்து தர வேண்டும் அப்படின்னும் காவல் ஆணையரிடம் மனு அளித்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தினர். இது மூலமாக இதுதான் அஃபிஷியலான டேட், அஃபிஷியலான இடம், அஃபிஷியலான மாநாடு நடக்க போகிறது அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாகவே நம்ம எடுத்துக்கலாம். இதுவரை முறையான அறிவிப்பு தமிழக வெற்றி கழகத்திடமிருந்து வரவில்லை என்றாலும் இந்த தேதியில் இந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு மாநாடுக்காக வேணும் அப்படின்னு அவங்க கேட்டது மூலமாகவே மாநாடு இந்த நாளில்தான், இந்த தேதியில்தான், இந்த இடத்தில் தான் நடக்கப் போகிறது அப்படின்றது உறுதியாகிவிட்டது. vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒவ்வொரு நகர்வையும் ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக தான் வச்சுக்கணுன்ட்டு பார்க்குறாரு. ஆனால் அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்றதுலேருந்து, கட்சியோட கொடி அறிவிக்க போகிறாருன்றதுலேருந்து, கொள்கை அறிவிக்க போகிறாருன்றது ஒவ்வொரு விஷயமும் முன்னாடியே முன்கூட்டியே கசிந்து விடுகிறது அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை. எவ்வளவுதான் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சீக்ரெட்டாகவே வச்சுருந்தாலும் பொது வாழ்க்கையில் அரசியல் அப்படின்னு வரும்போது எல்லா விஷயமும் உடனடியாக உடனடியாக வெளியில் வந்து விடுகிறது அப்படின்றது vijay அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும் தான் பார்க்குறோம். காரணம் என்னென்னா, ஒரு சர்ப்ரைஸான மூமெண்ட்டாக, சர்ப்ரைஸான ஒரு அட்டாக் ஆப்போசிஷன் மேலே வந்து ஏதாவது வைக்கணும் அப்படின்னு vijay அவர்கள் பிளான் பண்ணும்போது அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டே இல்லாமல் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக மாறிவிடுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல தான் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மதுரையில் நடக்கும், திருச்சியில் நடக்கும், திருச்சினா தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல்லே இருக்குது, அதனால் அங்கே தான் நடக்க வாய்ப்பு இருக்குது, மதுரைனா சவுத்துக்குள்ளே பெனிட்ரேட் ஆவாங்க, அதனால் அங்கே தான் மாநில மாநாடு நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நிறைய அவர்கள் கூறினாலும் நம்மளுடைய சேனலில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், விக்கிரவாண்டியில் நடப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி. அண்ட் செப்டம்பர் எண்டில் இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே செப்டம்பர் 23ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. பட் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தவறான மூவ் அப்படின்னு தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் முதல் பார்வையாக வைக்கிறார்கள். காரணம், எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஈஸியாக ஒரு ஹைப்பில் வந்து நார்த் தமிழ்நாடு ஏரியாஸில் வந்து ஒரு பெனிட்ரேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். பட் then தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமிக்க கட்சிகளான திமுக, அதிமுகவுக்கு தான் வாக்கு வங்கி அதிகம். அங்கே பல ஃபேக்டர்ஸ் இருக்கும். சமுதாய வாக்குகள், பணத்திற்காக ஓட்டு போடுறாங்களா இல்லையான்ற மாதிரி நிறைய விதமான ஃபேக்டர்ஸை வந்து மனதில் வைத்து கொண்டு தான் சவுத் தமிழ்நாட்டில் வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் முதல் மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தியிருந்தார் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள். காரணம், மதுரையில் வந்து நம்ம வந்து ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணோம்னா ஒட்டுமொத்த சவுத் தமிழ்நாடுலேயும் ஒரு தாக்கம் ஏற்படுத்த முடியும் அப்படின்றத அவர் உணர்ந்திருந்தார். ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு கூட மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தான் தன்னுடைய பலத்தை நிரூபித்தார் அப்படின்றத நம்ம மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் உண்மையில் மதுரையில் மாநாடு போட்டிருந்தால் அது vijay அவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். முக்கியமாக goat படம் வெளியானதுக்கு அப்புறம் சில நாட்கள்லேயே இந்த மாநாடு நடக்கிறது. ஒருவேளை goat படத்தோட ரிசல்ட் வந்து நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் அது தொண்டர்களுக்கும் உற்சாகம் குறைவாக, அவர்களுடைய ஒரு எந்தூசியாசம் குறைவாக தான் இந்த மாநில மாநாட்டில் பங்கேற்பார்கள் அப்படின்ற எதிர்பார்க்குறாங்க. அதனால் goat படத்துக்கு முன்னாடியே மாநில மாநாடு நடத்தியிருக்க வேண்டும் அப்படின்ட்டும் சில அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நிறைய பேர் vijay சைட்லேருந்து நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து விழுப்புரத்தில் வேணும்ட்டு தான் எங்கள் தலைவர் வந்து மாநாடு நடத்துகிறாரு அப்படின்ற மாதிரி பெருமையாக சொல்கிறாங்க. காரணம், vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்தில் அவர் ஒரு திருமண நிகழ்ச்சியில், ஒரு ப்ரைவேட்டான நிகழ்ச்சியில் வந்து அவர் ஓடி போனது வந்து மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு. விழுப்புரம் ரன் அப்படின்னு அதை கிண்டல் எல்லாம் செய்தார்கள். எந்த இடத்தில் எங்கள் தளபதி விழுந்தாரோ அதே இடத்தில் தான் எழுவார் அப்படின்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க vijay அவர்களுடைய ரசிகர்கள். மொத்தத்தில் மாநாடு அப்படின்றது வந்து vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்குமா இல்லையா அப்படின்றது வந்து இனிமேல் தான் பார்க்கணும். காரணம், ஏற்கனவே வெளியிடப்பட்ட கொடிக்கான விளக்கத்தை அவர் மாநாட்டில் கூறுவதாக கூறியிருக்கிறார். அந்த டைம்லேயே கூறாமல் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் டீகோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த டீகோடிங்கில் சிறந்த டீகோடிங்கை எடுத்து vijay சொல்வார் அப்படின்ட்டு அப்பயே நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. பட் உண்மையான கொடிக்கான அர்த்தம் என்ன, தன்னுடைய கொள்கைகள் என்ன, சிந்தனைகள் என்ன, செயல்பாடுகள் என்ன, தமிழகத்திற்காக அவர் வைத்திருக்கும் திட்டங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்வதற்கான காலம் நெருங்கிவிட்டது. செப்டம்பர் 23ஆம் தேதி Tamilaga Vettri Kazhagam த்தின் முதல் மாநில மாநாடு நடக்கவிருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒருவேளை இந்த கொடி தொடர்பான பிரச்சனைகள், யானை சின்னம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு பகுஜன் சமாஜ் சொன்னதாகட்டும், தமிழக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டாகட்டும், இதையெல்லாம் சரி செய்துவிட்டு அந்த மாநாட்டில் அதே கொடி உயர பறக்குமா, இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியினரின் அந்த மனுவுக்கு ஏற்ற மாதிரி யானை சின்னத்தை நீக்கிவிட்டு கொடியேற்றுவார்களா அப்படின்றதையும் நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். Tamilaga Vettri Kazhagam த்தின் முதல் மாநில மாநாடு உண்மையில் அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.